C S K அணியில் நடக்கப் போகும் அதிரடி மாற்றங்கள் பிளேயிங் லெவலில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் வந்து வச்சிருப்பதாக ஸ்டீஃபன் ஃபிளெமிங் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா தொடர்ந்து இரண்டாவது போட்டியில் தோல்வியை சந்திச்சிருக்கும் சிஎஸ்கே அணிக்கு இது மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்றதுக்காக ஸோ இந்த முடிவை வந்து எடுத்திருக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு, ஸோ டீமை வந்து ஏன் பிளேயிங் லெவலில் எவ்வளவு ஒரு குளறுபடிகள், அப்படி யாரை தான் வந்து டீமை செட் பண்ணாங்க அப்படின்றது ஒரு குழப்பமாகவே இருக்குது. ஸோ எல்லாருக்குமே சான்சஸ்ன்றது ஓகே தான். பட் இருந்தாலுமே இப்போ சான்சஸ் கொடுக்குற நிலமையில வந்து நம்ம சிஎஸ்கே அணி இல்லை. ஸோ தொடர்ந்து அடுத்து முக்கியமான வீரரை உள்ளே இறக்கினா மட்டும்தான் சிஎஸ்கே அணிக்கு ஒரு பக்க பலமாக இருக்க போகுது. இந்த பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான பிளேயிங் லெவன் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு சில மிஸ்டேக் வந்து இந்த இடத்துல இருக்குது. அந்த மிஸ்டேக் எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய முக்கியமான போட்டிகள் எல்லாமே சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து முன்னாடியே பார்த்தோம்னா ஆர்டிகல் சொல்லியிருக்கு, சுரேஷ் ரெய்னா இருந்த வரைக்கும் அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்குமே கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது முறை வந்து நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணி சிஎஸ்கே அணி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ சி சுரேஷ் ரெய்னா என்னைக்கு சிஎஸ்கே அணியிலேருந்து வெளியே போனாரோ அப்போ இருந்து இது வரைக்குமே நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஸ்கோரை வந்து இது வரைக்குமே சிஎஸ்கே அணி சேஸ் பண்ண சரித்திரமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வரலாறு பேசிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையுமே மாற்றணும் அப்படின்னா ஒரு க தரமான லைனப்பை சிஎஸ்கே கண்டிப்பாக கொண்டு வந்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்றது கிளியராக வந்து அந்த ரெக்கார்டை வந்து நமக்கு சொல்லுது. ஸோ அதனால கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் அடுத்த போட்டியில் பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி ஆகணுன்றது ஒரு கட்டாயமாக இருக்கு. டெவான் கான்வேவை வந்து உள்ளே கொண்டு வரது தான் சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக டெவான் கான்வே சென்னை அணிக்கு உள்ள வரணும் உள்ள வரணும். ஏன்னா அவர் ஆடின சீசன் எல்லாமே வேற மாதிரியான ஒரு இன்னிங்ஸை கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சீசன்ல வந்து கடைசியில் ஃபைனலில் கூட அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இன்னிங்ஸை கொடுத்து அவரை வந்து ஏன் சிஎஸ்கே அணி வந்து முன்னாடி ஒரு முக்கியமான பிளேயரை வந்து இம்பாக்ட் பண்ணி அவரை வந்து ஏன் இறக்காம போனாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் டெவான் கான்வே அணி உள்ள வந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும். உள்ள வந்தால் மட்டும்தான் பிளேயிங் லெவல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து கோச்சையும் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களும் ரெண்டு பேரும் ஆலோசனை பண்ணி இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமா இப்போ இந்த டைமில் வந்து இந்த சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க, டெவான் கான்வே உள்ள கொண்டு வராங்களா இல்லையன்றதை நம்ம பார்ப்போம். பட் இருந்தாலுமே சிஎஸ்கே அணிக்கிட்ட ஒரு சில வந்து மைனஸ்ன்றது நிறையவே இருக்குங்க. ஏன் டாஸ் வின் பண்ணால் இவர் டேரக்டாக வந்து சேசிங் போறாரு அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான பவுலிங் லைனப் வந்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பேட்டிங்கில் வந்து ஒரு நல்ல ஸ்கோரை பண்ணிட்டு இவங்களை வந்து பவுலிங் போகிற அளவுக்கு எல்லாமே எஃபெக்ட் இருக்கும்போது ஏன் அதை பண்ண மாட்டேன்றாரு ருதுராஜ் கெய்க்வாட் அப்படின்றதான் இங்கே ஒரு கேள்வியாகவே இருக்கு. கண்டிப்பாக ரெண்டு இடத்துலையுமே நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். எந்த சுச்சுவேஷன் வேணாலுமே நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற நிலைமையில் இருக்கணும். திடீர்னு டாஸை தோல்வியை சந்திக்கலாம், அந்த வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் கூட பண்ணலாம். ஸோ டாஸை நம்ம சா நமக்கு சாதகமாக விழுந்தாலுமே அது நம்மளுடைய டிசிஷன் தான். பட் இருந்தாலுமே ரெண்டுத்துலேயுமே ரெண்டு எந்த இடத்துலையுமே நம்ம வந்து சரியான முறையில் இருந்தால் மட்டும்தான் ஸோ எப்படி இருந்தாலுமே நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பிளேயிங் லெவலில் சிஎஸ்கே அணி இன்னும் ஸ்ட்ராங் பண்ணால் மட்டும்தான் வெற்றிக்கான வாய்ப்புகளை வந்து அடுத்தடுத்த போட்டிகள் வந்து எதிர்பார்க்கப்படும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அடுத்து டெல்லி அணிக்கு எதிரான போட்டி ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடக்க போகுது. ஸோ இந்த போட்டியில் எந்த மாதிரியான பிளேயிங் லெவனோட வராங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.